வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் 19, ஸ்வர்க்கவாசல். அவள் தயக்கம் அஜித் சந்திரன் மனத்தில் பெரிய ஆச்சரியத்தை விளைவித்தது. வினாடிக்கு வினாடி மாறும் அந்த பெண்ணின் சலன சித்தம் அவனுக்கு பெரும் புதிராயிருந்தது. பல்தேவ் போன்ற ஒரு கொடிய விரோதி கையில் அகப்பட்டு தத்தளித்து தப்பினால் போதுமென சற்று முன் பறந்து சித்ரா தப்ப மார்க்கம் ஏற்பட்ட பின் ஏன் தயங்கி நிற்கிறாள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கொஞ்சம் யோசித்திருந்தால் உபாத்தியாயனின் கூரிய மூளைக்கும் காரணம் லகுவில் புரிந்திருக்கும். ஆனால் சித்ராவை எப்படியாவது பல்தேவின் கையிலிருந்து தப்ப வைக்க வேணுமென்ற ஆத்திரம் அவன் புத்தியை ஆட்கொண்டிருந்தபடியால் வேறு யோசனைக்கு அதில் இடமில்லாமல் இருந்தது. ஆகவே, ஏன் சித்ரா, என்ன யோசனை என கேட்டான் உபாத்தியாயன். சித்ரா தன் அழகிய விழிகளால் அவனை ஒருமுறை ஏறெடுத்து பார்த்தாள். பிறகு அவள் கண்கள் அவன் இடுப்பையே கவனித்தன. அவள் விழிகள் செல்லும் மார்க்கத்தையே கவனித்திருந்த உபாத்தியாயன் புன்முறுவல் செய்தான். இடுப்பில் கச்சையும் கத்தியும் இல்லை என்று பார்க்கிறாயா? இனிமேல் கத்திக்கு அவசியமில்லை. வண்டியை காத்து நிற்கும் ஒரு வீரன் தவிர மற்ற எல்லோரும் மயக்கத்தால் மல்லாந்து கிடக்கிறார்கள். ஒரு வீரனை கொல்ல கத்தி அவசியமில்லை. ஏனென்றால் அவன் துணையும் உனக்கு வேண்டும். உன் வண்டியை ஓட்டுபவனை இவர்கள் எந்த அறையில் அடைத்திருக்கிறார்களோ தெரியாது. அவனுக்கு பதிலாக இவனை வண்டியை ஓட்டி வரச் சொல்லலாம். இவனுக்கு பணத்தாசை காட்டி உன்னுடன் அனுப்புகிறேன். இவன் வண்டியை ஓட்டுவதால் ஒரு பலனும் உண்டு. இவன் பல்தேவ் படையை சேர்ந்தவனாகியால் ரஸ்தாக்களில் சஞ்சரிக்கும் படை வீரர்களும் வண்டியில் போவது நீதான் என்று சந்தேகிக்க மாட்டார்கள் என்று விடுவிடுவென பேசிக்கொண்டே போனான் உபாத்தியாயன். சித்ரா அவன் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடாமல் அசையாமல் பதுமை போல் நின்று கொண்டிருந்தாலே ஒழிய இருந்த இடத்தை விட்டு அசையும் உத்தேசத்தை காட்டவில்லை. அவள் இதழ்களிலும் புன்முறுவல் படிந்தது. கண்களில் வெட்கம் ததும்பிக் கொண்டிருந்தது. தன் மனதிலுள்ள எண்ணத்தை இந்த புருஷனிடம் எப்படித்தான் சொல்வதென்று யோசித்தாள். செண்பகத் தோட்டத்தின் சம்பவத்திலிருந்து சங்கிலி போல் தொடர்ந்த அநேக நிகழ்ச்சிகளால் திரும்ப தன் வாழ்க்கையில் மோதி தன்னை கவர்ந்து கொண்ட இந்த உபாத்தியாயன் எவ்வளவோ புத்திசாலியாய் இருந்தும் தான் போக மறுக்கும் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு யோசனையை தவிர வேறு யோசனை இல்லாமல் ஏதேதோ உளறுகிறானே என்று நினைத்தாள். சற்று முன் இவருடன் நான் படியில் இணைந்து இறங்கி வந்ததும் இவர் என் கன்னத்தில் என்று அவள் நினைவு தொடர் வெட்கத்தால் இந்த இடத்தில் சற்று அருந்து நின்று அவள் உடல் பூராவும் இன்ப அலைகளை அள்ளி தெளித்தது. சிறிது சமாளித்து கொண்டு மேலும் அவள் நினைத்தாள், இத்தனையும் சந்தர்ப்பத்தையொட்டிய நடிப்பு என்றுதான் இவர் நினைக்கிறாரா? நல்ல அழகு. அவசியமான கட்டங்களில் இந்த ஆண் பிள்ளைகள் எவ்வளவு குருடர்களாகி விடுகிறார்கள். இப்படி யோசித்துக் கொண்டு நின்றிருந்த இத்தனை காலமும் அவள் கையை பிடித்து நின்ற உபாத்தியாயன் கையை விடவில்லை. விட மறந்துதான் போய்விட்டாரோ என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டே சித்ரா சிறைப்பட்டு கிடந்த தன் மலர்க்கரத்தை அவன் கைக்குள் லேசாக சுழற்றினாள். அந்த பூங்கையின் அசைவு உபாத்தியாயனை பைத்திய நிலைக்கு கொண்டு வந்தது. கல்லை விட மயக்கம் தரும் அவள் விழிகளின் பார்வை அவன் விழிகளுக்குள் நுழைந்து அவன் உடல் பூராவிலும் அமுதத் துளிகளை வாரி இறைத்தது. அசைவற்று நின்ற அவள் அழகிய உடலும் வெட்கத்தால் நெளியவே இடையில் தவழ்ந்து சென்று கொடியைப் போல் அவள் மேல் படர்ந்திருந்த மேலாடை இடைவெளி கொடுத்தது. இத்தனை அழைப்புகளுடன் அவள் பேச்சும் கலந்து கொண்டது.
உங்கள் கத்தியை என் பாதுகாப்பிற்காக தேடவில்லை. நீங்கள் என்னுடன் வர வேண்டும். அப்படி இருக்க கத்தி அறையிலேயே வைத்து விட்டீர்களே என்பதற்காகத்தான் பார்த்தேன் என்றாள் சித்ரா. உபாத்தியாயன் தடுமாற்றத்துடன் பேசினான். நான் உன்னுடன் எப்படி வர முடியும்? பல்தேவ் திடீரென விழித்து கொண்டால் அவனுக்கு என் மறைவை பற்றி யார் சமாதானம் சொல்வார்கள்? உன்னை தேட அவன் முயற்சித்தால் அவனுக்கு நீ போகும் மார்க்கத்தை சொல்லாமல் தவறான வழியை காட்ட இங்கு யாராவது இருக்க வேண்டாமா என்றான் உபாத்தியாயன். தனக்காக இவன் எவ்வளவு தூரம் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறான் என்பதை சித்ரா தெரிந்து கொண்டாள். பல்தேவ் எழுந்திருந்து தன் வண்டியை காணவில்லை என்றால் முதல் சந்தேகம் உபாத்தியாயனின் மேல்தான் விழும். பிறகு உபாத்தியாயன் கதியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த அயோக்கியர்கள் உபாத்தியாயனை கொன்று விடுவார்கள் என்பதில் சித்ராவுக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆகவே அவள் திட்டமாக சொன்னாள். உபாத்தியாயரே, நீங்கள் இங்கு தங்குவதால் ஏற்படக்கூடிய அபாயம் எனக்கு தெரியாதென்று நினைக்கிறீர்களா? நீங்கள் இராமல் நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன். சித்ரா, உன் பிடிவாதம் இன்னும் மாறவில்லையே. எனக்கு இங்கு என்ன அபாயம்? பல்தேவ் சாதாரண படைத்தலைவன், நானோ அவனுக்கு மேற்பட்ட உபசேனாதிபதி. எனக்கு அவன் ஏதாவது தீங்கு செய்தால் தோரமான அவனையும் அவன் படைகளையும் நிர்மூலம் செய்து விடுவான். உங்களை பல்தேவ் அழித்த பின்புதானே தோரமான பழி வாங்குவான் என்றாள் சித்ரா இடைமறித்து. என்னை பல்தேவ் எதற்காக அழிக்கப் போகிறான்? நீ தப்பி ஓடியதற்கு நான் தான் காரணம் என்று அவன் எப்படி ஊகிக்க முடியும்? தவிர அவனே உனக்கு சொன்னானே, அவன் மனைவியை காக்க நான் என் உயிரை கூட திருணமாக மதித்து உங்களிடம் கசையடிப்பட்ட கதையை. இவ்வளவு என்னிடம் கடமைப்பட்டிருப்பவன் எனக்கு எப்படி தீங்கு செய்வான்? உபாத்தியாயன் சாதுரியமாகத்தான் பேசினான். ஆனால் அவன் வார்த்தைகள் அவளுக்கு எவ்வித சாந்தியையும் அளிக்கவில்லை. உபாத்தியாயரே, என்னை ஒன்றுமறியாத முட்டாள் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் சொன்ன கடமை, நன்றி, உத்தியோக பயம் எல்லாம் உடம்பில் நல்ல உணர்ச்சிகள் கெடாதிருக்கும் வரையில்தான். நீங்கள் என் தகப்பனாரை வில்லவரிடமிருந்து காப்பாற்றினீர்களே, அவர் உங்களுக்கு நன்றியுடன் இருக்கிறாரா? இந்த பல்தேவ் ஒரு காலத்தில் நல்லவனோ என்னமோ, இப்பொழுது பரம அயோக்கியன். கள்ளனும் காமாந்தகனுமான இவனிடம் நீங்கள் கடமையையும் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை என்பது எனக்கு தெரியாதா? ஏதோ என்னை சாந்தப்படுத்தி அனுப்பிவிட்டு நீங்கள் இவனிடம் சிக்கிக்கொள்ள திட்டமிடுகிறீர்கள். இவ்வளவு தியாகத்திற்கு நான் எப்படி ஒப்புக்கொள்வேன்? அப்படி ஒப்பினால் நன்றி கெட்டவளாக மாட்டேனா? அப்புறம் பல்தேவுக்கும் எனக்கும் என்னதான் வித்தியாசம் என்றாள் சித்ரா. சித்ராவை சுலபமாக ஏமாற்ற முடியாதென தெரிந்து கொண்டான் உபாத்தியாயன். இருந்தாலும் தன் சாமர்த்தியத்தை இன்னும் சற்று உபயோகப்படுத்த முயன்றான். சித்ரா, இந்த உபாத்தியாயனை என்ன சுத்த பைத்தியம் என்று நினைத்து கொண்டாயா? ஆனானப்பட்ட அடிலனிடமிருந்து தப்பிய அஜிச்சந்திரனுக்கு என்று வார்த்தைகளை அவள் வெட்டி, அப்பொழுது ஒரு பெண் உதவினாள் என்றாள். இப்பொழுதும் அந்த பெண் தான் உதவுகிறாள். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற நினைப்பின் பலம் போதுமே எனக்கு இந்த பல்தேவை சமாளிக்க. பல்தேவ் சைன்யம் உலாவும் ரஸ்தாவில் நீயும் உன் தம்பியும் அனாதைகளைப் போல் செல்லும்போது நான் இங்கு பல்தேவிடம் அகப்பட்டு கொண்டு உங்களை பிடிக்க அனுமதிப்பேன் என்று நினைக்கிறாயா? பல்தேவ் கண்ணிலும் சரி, மற்ற மடையர்களின் கண்களிலும் சரி, மண்ணை தூவுவது எனக்கு ஒரு பிரமாதமா? சற்று முன் அகப்பட்ட கூரை விளக்கு போல் எத்தனையோ உபகாரணங்கள், உபாயங்கள் உபாத்தியாயனுக்கு அகப்படாதா?
தர்க்கத்துக்கு அவகாசம் இல்லை சித்ரா, தயங்காதே வா என அவள் கையை இறுக பிடித்து இழுத்தான். அதுவரை அவள் மேல்படியிலும் அஜித் சந்திரன் கீழ்ப்படியிலும் நின்றிருந்தார்கள். அவன் இழுத்ததும் சித்ரா மேல்படியின் முனைக்கு வந்தாள். உபாத்தியாயன் மூச்சு நின்றுவிடும் போல் இருந்தது. அவள் கழுத்துக்கு சரியாயிருந்தது அவன் முகம். தலையை சற்று தாழ்த்தினான். அவளும் குனிந்து அவன் காதில், நீங்கள் இல்லாமல் நான் போக மாட்டேன் என்று மெல்ல சொன்னாள். குனிந்த போது சற்றே சரிந்த மேலாடையாலும் தன் முகத்தின் வெகு அருகில் கொண்டு வரப்பட்ட கவர்ச்சி பந்தங்களாலும் பிரமை தட்டி போனான் உபாத்தியாயன். அவள் சொல்லிய வார்த்தைகள் அவன் உடம்பில் விவரிக்க இயலாத இன்ப வேதனையை அளித்தன. அவள் பேசிவிட்டு மீண்டும் படிகளில் ஏறி அறையை நோக்கி சென்றாள். படி உச்சியில் அறையின் கதவு கருகில் நின்று ஒருமுறை அவனை திரும்பி பார்த்தாள். உபாத்தியாயன் மின்னல் வேகத்தில் படிகளில் ஏறிச் சென்று அவளை இரண்டு கைகளாலும் முரட்டுத்தனமாக இறுக பிடித்து கொண்டான். அந்த முரட்டுத்தனத்தை அவள் பெரிதும் விரும்பினாள். ஒரு பக்கமாக அவன் பிடியில் சாய்ந்த அவள் சிரித்தாள். அவள் இடது கை மூடியிருந்த அறை கதவை திறந்தது. ஏதோ சொர்க்கவாசலே திறந்தது போலிருந்தது உபாத்தியாயனுக்கு.